அவர்களே, மற்றும் அவரோடு வருகின்றிருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர்களே, இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை வந்திருக்கக்கூடிய பாரதிய பார்வர்ட் பிளாக்கினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய மாமா முருகன்ஜி அவர்களே, மற்றும் என்னோடு வருகை வந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த தேனி மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் தொழிலதிபர் எம் எம் பரத் அவர்களே, மாநில செயலாளர் அருமைக்குரிய மைத்தனர் போடி எம் குமரேசன் அவர்களே, மற்றும் மாநிலத்தினுடைய தொண்டரணி செயலாளர் பொன் ஜெயகாலை அவர்களே, மற்றும் தேனி மாவட்ட செயலாளர் கம்பத்தை சேர்ந்த தம்பி ராஜகுமார் அவர்களே, மகளிர் அணியை சேர்ந்த கீதா அவர்களே, ஜானகி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் தம்பி நேதாஜி குமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மலைச்சாமி அவர்களே, மாவட்ட பொருளாளர் சுரேஷ் பால் அவர்களே, ரமேஷ் அவர்களே, சசி அவர்களே, அறிவு அவர்களே, மற்றும் கம்பத்தை சேர்ந்த தம்பி விவேக் அவர்களே, தம்பி கல்யாணி அவர்களே, சரண் அவர்களே, மகேஷ் அவர்களே, மலைச்சாமி அவர்களே, வஞ்சிக்கொடி அவர்களே, மதன் அவர்களே, தங்கம் அவர்களே, மற்றும் என்னோடு வருகை வந்திருக்கக்கூடிய தம்பி ராபேஷ் அவர்களே, என்னோடு வருகை வந்திருக்கக்கூடிய விவசாய அணி மதுரை விவசாய அணியுடைய செயலாளர் தம்பி செல்லத்துரை அவர்களே, உங்கள் அனைத்து நிர்வாகிகளும் நான் சார்ந்துள்ள தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலே வருக வருக என வரவேற்று, தொடர்ச்சியாக அண்ணன் அன்வர் பாலசிங் அவர்கள் சொல்லியது போல இந்த போராட்டம் என்பது இன்னும் எத்தனை ஆண்டுகளாக இந்த போராட்டம் நடைபெறலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கமானது இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த நாடு இந்திய அளவிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம், கல்வி, வளர்ச்சி, நீர்வளம் இது அனைத்தும் மத்திய அரசாங்கம் கையிலே இருக்கின்றது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கமானது தொடர்ந்து தேர்தல் வருகின்ற காலத்திலே கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இன்றைய ஆளுகின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தொடர்ந்து நீங்கள் தமிழ்நாட்டிலே கூட்டணியை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் தேர்தல் காலத்திலே கூட்டணியை வைத்துவிட்டு பொது பிரச்சனை என்று வருகின்ற பொழுது, மக்கள் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அவர்களிடத்திலே கேள்வி கேட்க நீங்கள் அஞ்சுகிறீர்கள். காரணம் என்ன? அன்பார்ந்த மக்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக இருக்கின்றது. Article forty two twenty one very clear Indian constitution of law என்ன சொல்லுகின்ற, ஒரு மனிதன் இந்தியாவிலே வாழலாம், வசிக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய அன்பார்ந்த காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் என்பது ஏதோ இந்த மக்களுக்கான போராட்டம் அல்ல, உங்களுக்கும் சேர்த்துத்தான். நீங்கள் அன்றாடம் குடிக்கின்ற தண்ணி இந்த முல்லை பெரியாறு அணையை சார்ந்த தண்ணி என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தினமும் குளிக்கிறேன் சொன்னால் அந்த முல்லை பெரியாறு தண்ணி என்பதை நீங்கள் முதலில் காவல்துறை நண்பர்களும் உளவுத்துறை நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாங்கெல்லாம் ஏதோ தீவிரவாதி போல இந்த நாட்டுக்கு எதிரான போல எங்களை வழிமறித்துக் கொண்டு கேவலமாக அங்க நிக்காத இங்க நிக்காத சொல்லி தள்ளி போற என்று சொல்லி ஒருமையில் பேசுவதை இந்த காவல்துறை முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கடுமையாக எச்சரிக்கை வேண்டியிருக்கின்ற உங்களுக்கு. ஏதோ இந்த மக்கள் எல்லாம் வேலை இல்லாம நாங்கெல்லாம் இந்த இடத்துல வந்து நின்றுக்கிறோம் என்று நீங்கள் யாரும் தவறாக எண்ணிவிடக் கூடாது. மத்திய மாநில அரசாங்கமானது தொடர்ந்து இந்த முல்லை பெரியாறு விஷயத்திலே இரட்டை வேடம் போடுகின்றீர்கள். அம்மையார் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்திலே தெளிவான உத்தரவு இருக்கின்றது. நூத்தி நாற்பத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை பெருக்க பின்பு ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இதுவரை எந்த அரசாங்கம் நிறைவேற்ற நூத்தி நாற்பத்தி எட்டு அடி ஏற்ற வேண்டும் சொல்லியிருக்கிறார்களே, ஏன் இதுவரை இந்த மத்திய மாநில அரசாங்கம் இதுவரை ஏன் செவி சாய்க்கவில்லை? ஏதோ வர்ற ஒரு கூட்டம் போடுறோம், பேரளவுல பேரளவுல இங்க இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இங்கே இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாமா தங்கத்தமிழ்ச்சன் அவர்கள் கேரளா எம்பி அணையை உடைக்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை பேசின பொழுது நீங்கள் அந்த பாராளுமன்றத்துடைய சேரை உடைத்து உங்களுடைய கண்டனத்தை தெரிவித்தால் நீங்கள் வருகின்ற ஆண்டும் எம்பி தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இன்று வந்து கொண்டு இந்த காவல்துறை எங்களை திட்டமிட்டு அடக்க நீங்க சாப்பிட்டுருங்க, நாங்க வந்து போறோம் முல்லை பெரியாருக்குள்ள என்ன வந்து நடக்குது? அப்போது இரு மாநிலத்துக்கும் பிரச்சனை ஏற்படும் என்று தெரிந்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசாங்கம் நீங்கள் ஏன் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று சொல்லி கேரளா அரசாங்கத்தை கேள்வி கேட்பதில் என்ன உங்களுக்கு தயக்கம்? அப்போது நீங்க அரசியல் கபட நாடகம் ஆடுவேன் சொன்னால் இந்த மக்கள், தேனி மாவட்ட மக்கள் அல்ல, ஐந்து மாவட்ட மக்கள் உங்களுக்கு வருகின்ற தேர்தலிலே தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதை நீங்கள் மரியாதையோடு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற விஷயங்களை சொன்னவர்கள் எனக்கு முன்னாடி சொன்ன விவசாய சங்கத்துடைய தலைவர்கள் எல்லாம் எண்ணற்ற கருத்துக்களை சொன்னார்கள். அந்த கருத்து என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கும். நீதிமன்றம் என்பது இந்த நாட்டிலே உச்ச நீதிமன்றம் தான் உயர்ந்த நீதிமன்றம். இந்த நாட்டை கட்டி காப்பதனுடைய அமைப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இந்த தமிழக அரசாங்கம் மதிக்காது ஏன் என்றுதான் இந்த கேள்வி.
எனக்கு அனு அனுப்பி காமிச்சேன்.
காலத்தின் கட்டாயம் வருடந்தோறும் எப்போதெல்லாம் முல்லை பெரியார் இந்த மழை வருகின்றது தண்ணியை நெப்பாம அந்த கடலுக்குள்ள கலக்கி வருது.
என்
ஆனால் கேரளா அரசாங்கம் நினைத்தால் கடலுக்குள் செல்கின்ற நீரை ஒரு பக்கமாக தடுத்தால் இந்த தமிழகம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் இங்கே தண்ணி வரும்.
டிஏக்கு என்ன நான் சொல்கிறேன் நோட்
ஆனால் இந்த அரசாங்கம் அதை செய்வதில்லை.
பழனி சேர்த்தாங்க அதுக்கெல்லாம் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க.
திமுக அரசாங்கம் தொடர்ந்து இந்த தமிழக மக்களுக்கு துரோகத்தை செய்து வருகிறார்கள்.
பழனிக்கு அமௌண்ட் அந்த டிக்கெட் அமௌண்ட் ஆறு பீஸு காலைல ஒரு நூற்றம்பது போஸ்ட்
நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் தம்பி பரத் அவர்கள் இந்த கனிம வளங்களை தேனி மாவட்டத்திலிருந்து கனிம வளங்களை அள்ளி செல்கின்றார்கள்.
அப்படியே ஒரு யாரு
ஒரு நாளைக்கு ஐநூறு நாளைக்கு போது என்று ஆதாரபூர்வத்தோடு புகார் கொடுத்திருக்கின்றோம்.
முந்நூற்றி ஐம்பது.
விரைவில் அதை நாங்கள் நீதிமன்றம் சென்று இந்த கல்லெடுக்கும் நிலையை நாங்கள் தேனி மாவட்டத்திலே கேரளாவுக்கு செல்கின்ற இந்த கனிம வளத்துறைக்கு தக்க பதிலடி கொடுப்போம் இந்த நேரத்திலே கேட்டுக் கொள்கின்றோம்.
நூறு பதினஞ்சு பத்தில் விட்டேன்னா
இது முல்லை பெரியாறு என்று எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல.
எவ்வளோ
போராட்டம் என்பது ஒரு பக்கமாக இருந்தாலும் சட்ட ரீதியான போராட்டத்தை தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கையில் எடுக்கும் என்ற இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எவ்வளோ?
ஏன் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய குள்ளப்ப கவுண்டர் மட்டியிலே என்னுடைய உறவுக்காரர் இந்த மண்ணுக்காரை பாரத் அதிகாரி சுற்றவரை வீழ்த்த பொழுது உயர்நீதிமன்றம் சென்று அந்த ஏழு பேரையும் சிறை தள்ளியவன் நான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சுட்டிக்கார கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா முந்நூற்றி அதுவும் அந்த போஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐம்பது முந்நூற்றி அதுவும் கொடுக்குறாங்க. அப்போ புள்ளைகிட்ட அமௌண்ட் வந்து நீ உன் கையில் காசு இருக்கா?
அன்பார்ந்த காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, எச்சரிக்கை பண்ணி அளிக்கின்றோம்.
கொடுத்துட்டாங்க. பாண்டி இருந்தா காசு கொடுக்கல.
ஏதோ வீதியிலே உட்கார்ந்து நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கோம் சொன்னால் எங்களை நீங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது.
பாண்டி ரூபா கையில் வந்துடுறேன். சரி, கொடுத்துட்டு கடையை சும்மா இருக்க கூட பாண்டி இருந்தானே இருக்க சொல்லு, இல்லாட்டி நீ கிளம்பி.
கடந்த காலங்களை நீங்க புரட்டி பார்க்க வேண்டும். கடந்த காலங்களுடைய வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டும். நீங்கள் எல்லாம் எண்ணற்ற தியாகங்களுக்கு சொந்தக்கார சமூகம் இங்க இருக்கக்கூடிய தலைவர் எல்லாம் ஒவ்வொரு ஒரு நபர்களும் நூறு நபருக்கு சமமான சொந்தக்காரர்கள். அவர்களை ஏன் வந்து வீதியில உட்கார்ந்து சொல்லி பின்பு எங்களோட நிலை உங்களுக்கு அப்போதுதான் தெரியும். தண்ணி இல்லாம குளிக்க இல்லாம நெல்லு விளையாது, எது விளையாது, உட்கார்ந்து வானம் பார்த்த பூமி உட்கார்ந்து இருக்கணும். இந்த முல்லை பெரியாறு அணையுடைய தண்ணியை நேரடியாக நான் என்னுடைய தோட்டம் பத்து ஏக்கருக்கு நான் பாய்ச்சுகின்ற உரிமையோடு இந்த நேரத்தில் நான் இந்த நேரத்தில் பேசிக் கொள்கின்றேன். இந்த தண்ணி இல்லாட்டி எங்களுக்கு தான் தண்ணியும் இல்ல, ஒரு மயிரும் இல்ல. உசிலம்பட்டி பகுதியில முல்லை பெரியாறுல இருந்து அந்த உசிலம்பட்டி ஊரே இல்லை. இப்பயும் சொல்றோம், ராம்நாடு வரைக்கும் உசிலம்பட்டி இல்ல, ராம்நாடு வரைக்கும் இன்றும் சிறுமத்தெருவிலை மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட உணவாளருடைய கூட்டம் இந்த பகுதியிலே வந்திருக்கும் என்று சொன்னால் உணர்வை இந்த மத்திய மாநில அரசாங்கம் கேரள அரசுக்கு எச்சரிக்கை மணி அடிக்க வேண்டும். கேரள அரசு தொடர்ந்து இந்த முல்லை பெரியார் உடைப்போம். இப்ப வந்திருக்கிற ஒரு நடிகர் மத்திய அமைச்சர், முல்லை பெரியாருக்கு நாங்க உடைப்போம் கட்டுவோம். இது தேவையில்லாத சர்ச்சை. இந்த தமிழக அரசாங்கம் விரைவில் அதுக்கு முட்டுப்புள்ளி வைக்க வேண்டும். முட்டுப்புள்ளி வைக்க வேண்டும் சொன்னா இன்னும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை அன்வர் பாலசிங்கம் இங்கே தலைமையேறுங்கள். எத்தனை ஆயிரம் பேரை கொண்டு வந்து நாங்கள் இறக்கி இந்த கேரளா குழைப்பு வந்து மத்திய அமைச்சர் அடிப்போம், எதை வந்தாலும் அடிப்போம், எம்பி அடிப்போம், எவருக்கும் பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகின்றேன். வாழ்க தேவநாமம். ஜெய்ஹிந்த்.